இருடா. ஆயா செல் ஃபோன் வருதா? ஆ ஆயா ஃபோன் வருதா? சரி போ, உங்க ஆயாட்ட போய் கொடுத்துரு, கொடுத்துருவா பேசிட்டு. ஓடு ஓடு ஓடு, பொறுமையா போ, பொறுமையா போ, விழுந்துறாத. போய் குடு, போனை குடு. செல்ல வெடுக்குன்னு புடி எடுத்துட்டான்ப்பா, சாரி. மது சோ ஸ்வீட்டா பேசுறீங்க அப்படிங்களா மது? ஓகே ஓகேப்பா. ஃபோன் கொடுத்துட்டியா? ஆ சரி சாமி. நீங்க வரியா அம்மாட்ட? நீ வந்தனா ஃபோன் எடுக்கக்கூடாது. அப்புறம் அக்காலாம் உங்ககிட்ட அண்ணா அக்காலாம் பேசுறாங்க. ஹாய் சொல்லு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, கோழி முட்டை சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். ஹாய் ஹலோ வாங்க, நான் தாமோதரன். ம் சாப்பிட்டாங்களா? கோழி முட்டையும் சாப்பிட்டாங்களா? ம்ஹும். பட்டன் வந்துக்கிச்சா? அம்மா போட்டு விடுறேன். அம்மா தம்பிக்கு பட்டன் போட்டு விடுறேன். ம் மிகவும் இனிமையானவள் நீங்க சகோதரி. சரி சரிங்கண்ணா. Your child so sweet. நீ நீ வந்துட்டு அழகா இருக்கியாம். ம், சுமுடி என்ன வாயை ஓபன் பண்ணி வச்சிருக்க? மூடு வாய் மூடு. சாப்பிட்டீங்களான்னு? ஐயோ தட்டக்கூடாது சுவாமி, கால் வலிக்கும். ம் உன் கால் தான் வலிக்கும், அதுல அடிச்சேன்னா தட்டக்கூடாது. ம் ஹாய் அக்கா. ஜெயா ஜெயலக்ஷ்மி ஹாய்ப்பா. உங்க பேர் சொல்றேன் பாருங்க, ஜெயலக்ஷ்மி. அண்ணா பேர் மணிகண்டன் அண்ணா. நல்லா இருக்கேப்பா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஐயோ, என் பொண்ணு ஜனனி உன் பொண்ணுக்கு ஹாய் சொல்றா. ஹாய்ப்பா. அங்க பாரு அக்கா, அங்க பாரு அக்கா பேர் சொல்லு. ஜனனி அக்கா ஹாய்
அக்கா ஐ.
சொல்லிட்டாங்கண்ணா. தம்பிண்ணா, தம்பி குட்டி பையா. என்ன பண்றீங்க?
அம்மா போன
ஃபோன் வருதா? பேசு பேசு, இந்த இப்படி பேசு. ஹலோ அப்பா, என்ன பண்ற?
ஹலோ அப்பா, நானா
சாப்பிட்டீங்களா?
அப்பா
வேலை கிளம்பிட்டீங்களா?
ஐ கம்மி.
சரிப்பா, பார்த்து பத்திரமா இருங்க.
தேப்பா பாத்து குயிக்கி.
சரிப்பா, பாய்.
அப்பா பாய்.
ஆ அப்பா வச்சிச்சு.
கி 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 கி.
ஆ, அக்கா நான் ஆனந்தி அம்மா டாக்
டாக் டாக்
டாக்டர் ஆனந்தி அம்மா.
டாக்.
ஆல்ரெடி நீங்க லைவுக்கு வந்திருக்கீங்களா?
ஆனி பேய் கொஞ்சம்.
ஹாய் சித்தி.
கையா கை
அன்பு ராஜா ஹாய்ப்பா. ஹாய் ஹாய். என்ன சாமி?
கை.
ம்
அம்மா
அக்கா நான் ஆனந்தி அம்மா பொண்ணு.
கை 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 கை.
யாருப்பா? புரியல எனக்கு. இங்க ஏதோ பாலாம்படியா? ஹாய் ஹலோ, நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா, ரொம்ப நல்லா இருக்கேன்.